சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருப்பதினாலே தேவன் உங்களோடு கூட இல்லை என்று முடிவு செய்து விடாதீர்கள். எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் இயேசு கூட. Praise God. ஆண்டவர் எல்லா மனிதருடைய வாழ்க்கையில கூட இருக்கிறார் என்று தொடர்ந்து நம்ம தியானித்து வருகிறோம். ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் சொல்லும் பொழுது, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். பூமியினுடைய வம்சங்கள் எல்லாம் என்று சொல்லும் பொழுது எல்லா மனிதனையும் குறிக்கிறது. இந்த பூமியில வாழ்கிற அத்தனை மனிதர்களையும் ஆண்டவர் அன்றைக்கே நினைத்து ஆபிரகாம் இடத்துல கூறியிருக்கிறார். இப்போ பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படிதான் ஆபிரகாமினுடைய குமாரனும் தாவீதினுடைய வம்சத்துல வந்த இயேசு கிறிஸ்து என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். 1வது வசனத்துல சொல்லப்படுது, ஆபிரகாமினுடைய குமாரனும் தாவீதினுடைய குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு. ஸோ அப்போ 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு எல்லா மனிதனுக்காக வந்திருக்கிறார் என்று தான் வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் எல்லா மனிதனோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அவர் கூட இருந்து எல்லா மனிதரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒரு மனிதனோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அந்த மனிதன் எப்பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது அவரை அறிய முடிகிறது. விசுவாசத்தினாலே தேவனை பார்க்க முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்படியானால் ஒரு மனிதன் ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது அந்த மனிதன் ஆண்டவரை அறிய முடியும், ஆண்டவருடைய அன்பை உணர முடியும், அவருடைய தொடுதல் அவர் கூட இருக்கிறதை உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கு அநேகரால் தேவன் கூட இருக்கிறதை உணர முடியாமல் இருப்பது காரணம் என்ன என்றால், தேவனை விசுவாசிப்பது இல்லை, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த வார்த்தையை நம்புவது இல்லை. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சகல மனிதர்களோடு கூட அவர் இருக்கிறார். அவர் எப்பொழுதும் மனிதனோடு கூட வாசம் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அந்த வார்த்தை எந்த மனிதன் நம்புகிறானோ, கடவுளுடைய வார்த்தை எந்த மனிதன் விசுவாசிக்கிறானோ, அவன் ஆண்டவர் கூட இருக்கிறதே அவனால் உணர முடியும். இன்றைக்கு தேவன் இல்லை என்று சொல்லி மதிகேடன் சொல்லுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் யார்? மதிகேடர்கள், அவர்கள் மூடர்கள். தேவனை அறிவதற்கு அப்படிப்பட்ட மனம் அவர்களுக்கு இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார், சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறார். தாவீது என்கிற ஒரு மனிதன் இப்படி சொல்லுகிறார், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என் வலது பரிசத்தில் நீர் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறார்.
கர்த்தர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறார். அவர் சொல்லும்போது சொல்றாரு, நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீ அங்கேயும் என் கூட இருக்கிறீர். நான் தூங்கும் போது என் கூட இருக்கிறீர், நான் நடக்கும் போது என் கூட இருக்கிறீர், எப்பொழுது என்னோடு கூட இருக்கிறீர் என்று தாவீது கூறுகிறார். அப்படியானால் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் என் கூட இருந்தா எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் ஏன் கஷ்டப்படணும், நான் ஏன் இவ்வளவு பெரிய பாடு அனுபவிக்கணும், எனக்கேன் இந்த சோதனை, எனக்கேன் இந்த உபத்திரவம் என்று சொல்லி இன்றைக்கு சோதனைகளும் உபத்திரவங்களும் நீங்க சந்திக்கும் போது ஆண்டவர் இல்லை என்று சொல்லிவிடக்கூடாது. பிரியமானவர்களே, ஈசாக்கு என்கிற ஒரு மனிதனை பார்க்கிற போது அவன் ஆபிரகாமுடைய குமாரன். ஈசாக்கு வாழ்ந்த காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த பஞ்ச நாட்களிலே ஆண்டவர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்துல வாசம் பண்ணு, உன்னோடு கூட இருந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அவன் உடனே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் கூட இருப்பதை விசுவாசித்தான். அவருடைய வார்த்தையின் மேல் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் என் கூட இருப்பார் என்று நம்பி அதே தேசத்துல அவன் வாசம் பண்ணான். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தந்து தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். இங்க பாருங்க, தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணை என்று சொல்லுகிறார். இதை நல்லா கவனிங்க பிரியமானவர்களே. பூமியில் உள்ள எல்லா வம்சங்களும் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமை பார்த்து தேவன் கூறியிருப்பது ஈசாக்கினிடத்திலேயே தேவன் வந்து மறுபடியும் நினைப்பூட்டி சொல்லுவதை நம்ம இங்க வாசிக்க முடிகிறது. பாருங்களேன், ஆபிரகாம் இடத்துல சொன்ன அந்த வார்த்தையின்படியே ஈசாக்கினிடத்துல வந்து சொல்றாரு, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களை கவனிங்க, இன்றைக்கு ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு ஆபிரகாம் இடத்துல கொடுத்த அந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி எல்லா மனிதனோடு கூட தேவன் இருக்க விரும்புகிறார். எல்லா மனிதனையும் தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, ஈசாக்கினிடத்தில் வந்து அவர் சொல்லும் போது, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்ற வந்திருக்கிறேன். இன்னைக்கு சொல்லட்டுமா, இந்த முழு உலகத்தில் இருக்கிற மனுகுலத்தின் மீது தேவனுடைய அன்பும் இரக்கமும் அவர் மனிதர்களோடு கூட வாசம் பண்ணுகிறதும் காரணம் என்னவென்றால், அவர் ஆபிரகாம் இடத்தில் ஆணையிட்டு இருக்கிறார்.
உங்களோடு கூட தேவன் இருக்கும்படிக்கு ஆபிரகாமிடத்திலேயே அவர் ஆணையிட்டு இருக்கிறார். நான் கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். சதா காலமும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய மகிமையை காண்பார்கள் என்று வேதம் கூறுகிறது. விசுவாசிக்கிறவர்கள் தான் தேவனை பார்க்க முடியும். விசுவாசிக்கிறவர்கள் தான் தேவனால் அற்புதங்களை பெற முடியும். ஆண்டவர் எல்லா மனிதனோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு விசுவாச கண்கள் உங்களுக்கு வேண்டும். விசுவாச பார்வை உங்களுக்கு வேண்டும். இன்னைக்கு தேவனை விசுவாசிப்பதை விட்டுவிட்டு அவர் எங்க இருக்கிறார், எனக்கே இவ்வளவு கஷ்டம், எனக்கே இவ்வளவு பாடு என்று சொல்லுகிறீர்கள். எல்லா பாடுகளையும் மத்தியிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்கள், ஈசாக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் எகிப்துக்கு போகாமல் கேராரில் குடியிருந்தான். இந்த தேசத்துல வாசம் பண்ணுன்னு சொல்றார். அவன் சொன்ன இடத்துல அவன் குடியிருந்தான். அந்த இடத்துல ஈசாக்கு கிணறை வெட்டுகிறான், கிணறை தோன்றுகிறான். தண்ணிக்காக கிணறை தோன்றும் போது அங்கே தண்ணி வருகிறது. அந்த கேராருடைய மந்தை மேய்ப்பர்கள், அந்த ஜனங்கள் வந்து இது எங்களுடைய நிலம், எங்க தண்ணீர் என்று சொல்லி அதை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அவனை துரத்தி விடுகிறார்கள். பாருங்க, தேவன் கூட இருக்கும்போது ஈசாக்குக்கு சோதனை இல்லை என்று சொல்ல முடியாது. தேவன் கூட இருக்கும்போது ஈசாக்கு செய்ததெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில பாடுகளை ஈசாக்கு சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் இருக்கும். ஏன்னா இந்த உலகம் எப்பொழுதும் தேவனுக்கு விரோதமாகவே இருக்கிறது. பாருங்கள், உலகத்தில் எல்லா மனிதரும் தேவனுடைய அன்பில வந்து விட்டால் இப்படிப்பட்ட பிரச்சனை வராது. எல்லா மனிதர்களும் தேவனை அறிந்து விட்டால் இப்படிப்பட்ட பிரச்சனை வராது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. அவன் இருந்த அந்த கேராரின் தேசம் கர்த்தரை அறியாத ஒரு இடம், கர்த்தரை அறியாத மக்கள், கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள், பிறரை நேசிக்க தெரியாதவர்கள், பிறர் மீது அன்பு காட்ட தெரியாதவர்கள், பிறர் ஆசீர்வாதமாய் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள். இந்த ஈசாக்கு கிணறு வெட்டுறான், தண்ணி வந்தது, அதை எதிரிகளால பொறுத்து கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்கள் தேவனை அறியாத நிமித்தமாகத்தான் இந்த பிரச்சனை ஈசாக்குக்கு வருகிறது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. உங்களுக்குள்ள கிறிஸ்துவின் அன்பு இருக்கலாம், உங்களுக்குள்ள ஆண்டவரை நேசிக்கிற ஒரு அன்பு இருக்கலாம், உங்களுக்குள்ள மன்னிக்கிற ஒரு அன்பு இருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றிலும் வாழ்கிறவர்களுக்கு அப்படிப்பட்ட அன்பு இருக்க வேண்டுமானால், இருக்குமானால், நல்ல கவனிங்க, பிரச்சனை வராது. ஆனால் அப்படிப்பட்ட அன்பு இல்லாதவர்கள் நிச்சயமாய் உங்களை எதிர்க்க கூடும். அதுதான் உங்களுக்கு வருகிற சோதனை, அதுதான் உங்களுக்கு வருகிற பிரச்சனை. இந்த முழு உலகமும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வந்துட்டு ஒருவரை ஒருவர் மன்னிக்க கற்றுக்கொண்டால் எந்த மனிதனுக்கும் பிரச்சனை இல்லை, எந்த மனிதனுக்கும் சோதனை இல்லை. எல்லா மனிதர்களும் விட்டு கொடுத்து போவார்கள். எல்லா மனிதர்களும் இருக்கிறதை ஒருவருக்கு ஒருவர் வைத்து ஆசீர்வாதமாய் வாழலாம் என்று சொல்லி இல்லாதவர்கள் இருக்கிறவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கு அப்படிப்பட்ட மனம் வந்து விடும் இல்லையா? வேதம் சொல்லுகிறபடி உங்களிடத்தில் இரண்டு இருந்தால் ஒன்றை இல்லாதவனுக்கு கொடு என்று சொல்லப்பட்டபடி கொடுத்துட்டா பிரச்சனையே வராது.
ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஈசாக்கு கஷ்டப்பட்டு கிணறு வெட்டுகிறார், ஆனால் எதிரிகள் வந்து தூத்து போடுகிறார்கள். மறுபடியும் இன்னொரு முறை இன்னொரு இடத்துல போய் கிணறை நோண்டுகிறான். கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஈசாக்கினிடத்துல ஆண்டவர் இப்படி சொன்னார், இந்த தேசத்தில் இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் கூட இருப்பேன்னு சொல்லி. இப்ப நீங்க நினைக்கலாம், ஆண்டவரோடு கூட ஆண்டவர் வந்து ஈசாக்கோடு கூட இருந்தா ஏன் இத்தனை பெரிய சோதனை ஈசாக்குக்கு வந்தது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இருக்கிறாரா இல்லையா? ஆண்டவர் ஈசாக்கோடு கூட இருந்தாரா இல்லையா என்பது நமக்கு விளங்கிடும். இன்றைக்கு நமக்கும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு வந்துவிடும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்பதை நம்மளால் விசுவாசிக்க முடியும். பிரியமானவர்களே, ஈசாக்கு மறுபடியும் போய் கிணறு நோண்டும் போது அங்கேயும் தூர்த்து போடுகிறார்கள், அங்கேயும் எதிரிகள் வந்து விட்டார்கள். ஈசாக்கு மறுபடியுமாக வேறொரு இடத்திற்கு போய் நோடுகிறான், அங்கே தண்ணி வருகிறது. அந்த இடத்திற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டார். ரெகோபோத் கர்த்தர் இடம் உண்டாக்கினார் என்று பொருள். கர்த்தர் இடம் உண்டாக்கினார் என்று பொருள். பாருங்க, எந்த பிரச்சனையும் எந்த மனிதனோடு தொடர்ந்து வருவதில்லை. நீங்கள் விசுவாசித்தால் உங்க பிரச்சனைகள் நின்றுவிடும். நீங்கள் விசுவாசித்தால் உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துவிடும். ஆனால் வாழ்க்கையில ஈசாக்கு சோர்ந்து போகவே இல்லை. வாழ்க்கையில தேவனை அவன் விசுவாசித்தான். ஆண்டவர் என் கூட இருக்கிறார் நம்பினான். எத்தனை பாடு வந்தாலும் என்னால தாங்க முடியும் என்று நம்பினான். பாருங்கள், கிறிஸ்து மேல் அன்புள்ளவர்களுக்கு, தேவன் என் கூட இருக்கிறார் என்று அறிந்து விட்டவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது பெரிய சோதனை அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு சின்ன பிரச்சனையை கூட பெரிய சோதனையா நினைக்கிறவர்கள் யார் என்று சொன்னால், தேவனை அறியாதவர்கள், தேவன் மீது அன்பில்லாதவர்கள், தேவனை இன்னும் பூரணமாய் அறிய முடியாதவர்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர, தேவனை பூரணமான அன்பில் அறிந்தவர்கள், ஆண்டவர் மீது பூரணமான அன்பை வைத்தவர்கள், அவருடைய வார்த்தைக்கு பூரணமாய் கீழ்ப்படுகிறவர்கள், அவருடைய வசனத்தை உறுதியாய் நம்புகிறவர்கள் இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் கண்டு சோர்ந்து போகவே மாட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க ஆண்டவரை பூரணமாய் நம்புகிறீர்களா? விசுவாசிக்கிறீங்களா? பூரண விசுவாசம் பயத்தை புறமே தள்ளும். வேதம் அதுதான் சொல்லுகிறது. பூரண விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளுமா? நீங்க பூரணமாய் விசுவாசித்தீர்களானால் எல்லா பயங்களும் புறமே போய்விடும். அப்படியானால் இந்த ஈசாக்கு பாருங்க, சோர்ந்து போகவே இல்லை. மறுபடியும் ஆண்டவர் ஈசாக்குக்கு தரிசனமாய் சொல்றாரு. அந்த வசனம் நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். மறுபடியுமா ஈசாக்குக்கு தரிசனமாய் சொல்றாரு. 24வது வசனம். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
பாருங்க, அவன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அவன் விசுவாசிக்க ஆரம்பித்தான். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது என்ன? கிறிஸ்துவ மேல் உங்களுக்குள்ள அன்பு எதை காண்பிக்கிறது? எப்பொழுதும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிப்பதுதான். எப்பொழுதும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று நம்புவதுதான் கிறிஸ்துவின் ஜீவியத்தினுடைய ரட்சிப்பு. பிரியமானவர்களே, இப்போது உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களுடைய வருமானத்தை பறித்து கொண்டார்களோ, உங்களுடைய சொத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ, இல்லாவிட்டால் உங்களுக்கு வரவேண்டிய பங்கை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களோ, அநியாயமாய் உங்கள் மீது உங்கள் கஷ்டத்தை பறித்து விட்டார்களோ, இல்லாவிட்டால் அநியாயமாய் உங்கள் மீது பழி சுமத்துகிறார்களோ, எந்த நிலைமையில நீங்க இருக்கிறீங்கன்றதை கர்த்தர் அறிவார். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்க, தேவனுடைய வார்த்தையை நீங்க நம்புங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று உங்கள் எதிரிகள் கண்டு கொள்ளுவார்கள். உங்கள் எதிரிகள் அதை கண்டு கொள்ளுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார். சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறார். அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, இப்படியா இந்த கேராரில் இருந்த ஜனங்கள் அபிமெலேக்கு ராஜா முதற்கொண்டு இந்த ஈசாக்குக்கு மிகவும் தொல்லை கொடுத்தாங்க. வாழ்க்கையில உங்களுக்கு கூட தொல்லை கொடுக்கிற மனுஷர்கள் இருப்பாங்க. அதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா? ஏன் தொல்லை கொடுக்குறாங்க தெரியுமா? உங்களை போல கிறிஸ்துவின் அன்பு அவர்களுக்கும் வந்துவிட்டா தொல்லை இருக்காது. இன்னைக்கு முழு உலகமும் ரட்சிக்கப்பட்டு விட்டால் சமாதானமாயிடும் உலகம். எதிரிகளே இருக்க மாட்டார்கள். சத்துரு முழுமையாய் விழுந்து போய்விடுவான். அதுதான் வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அப்ப நீங்கள் புரிந்து கொள்ளுங்க, சோதனைகள் எதுக்கு வருகிறது, பாடுகள் எதுக்கு வருகிறது என்று சொன்னால், தேவனை அறியாத மனிதர்கள், தேவனுடைய அன்பில இன்னும் தொடப்படாத மனிதர்கள் நம்மளை சுற்றிலும் ஜீவிப்பதினாலே நிச்சயமாய் அப்படிப்பட்டவர்களை கொண்டு பிசாசானவன் நமக்கு விரோதமாய் கெச்சிக்கிற சிங்கம் போல எழும்புவான். இந்த கேராரில் வாழ்ந்த ஜனங்கள் ஈசாக்குக்கு சத்ருவாய் எழும்பினார்கள். ஈசாக்கினுடைய கஷ்டத்தை பறித்தார்கள். ஈசாக்கினுடைய பாடுகளிலே அவர்கள் இறங்கி அவனை நொறுக்கினார்கள். அவனை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ ஒடுக்கினார்கள். சில மனிதர்கள் உங்களை ஒடுக்குவாங்க பாருங்க, அப்படி ஒடுக்குவாங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவரை நீங்கள் விசுவாசிங்கள், ஆண்டவர் அற்புதம் செய்வார் உங்களுக்கு. நடந்தது என்ன? ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருந்தார். ஈசாக்கு அந்த தேசத்துல ஆண்டவர் சொன்னபடியே ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆண்டவர் சொன்னபடியே ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்டான். ஈசாக்கு வர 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 பலத்தான். ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்து 100 மடங்கு பலன் அடைந்தான். அந்த தேசத்தின் ஜனங்கள்லாம் பார்க்கறாங்க, ஏன் இவன் இப்படி வளர்றானே, இவன் வந்து சேர்ந்தவனுக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சியா? இன்னைக்கு பாருங்க, நம்ம கூட சொல்லுவோம் நிறைய பேர், வந்து சேர்ந்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சியா? காலங்காலமாக நம்ம இங்கே இருக்கிறோம், வளர முடியாமல் இருக்கிறோம். ஏன் தெரியுமா? காலங்காலமாக நம்ம வளர முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய அன்பை பூரணமாய் அறிந்து கொண்டு அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதன்படி நம்ம வாழவில்லை. இந்த ஈசாக்கு தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறான். ஆண்டவரை விசுவாசிக்கிறான், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான், அவர் சொன்ன இடத்துல குடியிருக்கிறான். என்ன போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சுட்டு தைரியமா இருக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறான். இந்த அபிமெலேக்கு ராஜா ஒரு நாள் வந்தது பாருங்க, இவன் வர வர விரித்தடைந்து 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 அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு போகும்போது அபிமெலேக்கு ராஜாவும் அவனுடைய ஜனங்களும் எந்த மனிதர்கள் கிணறை தூர்த்து போட்டார்களோ அதே ஜனங்கள் வந்து ஈசாக்கோடு கூட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வராங்க. அவங்க சொல்ற ஒரு வசனத்தை பாருங்களேன், அந்த 27வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, என்னிடத்தில் வந்தீர்கள், நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடி துரத்தி விட்டீர்களே என்றான். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். நல்ல வேளை அவங்க கூட கடவுள் இருக்கிறது தெரியல பாருங்க அவங்களுக்கு. ஈசாக்கோடு கூட கடவுள் இருக்கிறார் என்பதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார்னு தெரிஞ்சுக்கணும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க பார்க்கிற மனிதர்களோடு ஜெபிக்கிறவர்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்று நீங்க பார்க்க முடியுது. ஆனா உங்களாலையும் ஆண்டவர் கூட இருக்கிறதை பார்க்க முடியும். உங்களாலையும் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறதை பார்க்க முடியும். கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். இந்த ஆசீர்வாதத்தை பார்த்து ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார்னு தெரியுதுப்பா எங்களுக்கு. ஆனால் அதே ஆண்டவர் எல்லா மனிதனுக்கும் இருக்கிறார் என்று விசுவாசிக்க முடியல உங்களால. அது ஆண்டவரை உங்க ஏற்றுக்கொள்ள முடியல பாருங்க. அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். ஆணை ஏற்பாடு வேண்டும் என்று நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் ஒரு தீர்மானம் பண்ணிட்டோம். உன் கூட கடவுள் இருக்கிறாரே, உன் வாழ்க்கையில ஆண்டவர் இருக்கிறாரே, அதனால உன் கூட உடன்படிக்கை வச்சுக்கலான்னு சொல்லி பார்க்கிறோம். இனி உனக்கு விரோதமாக நாங்கள் எழும்ப போவதில்லை, ஏன்னா ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருந்தால் உங்கள் சத்துருக்களும் உங்களுக்கு சமாதானமாகும்படி செய்வார். நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறத நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவர் எப்பொழுது உங்களோடு கூட இருக்கிறார், சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ஆபிரகாமிடத்தில் சொன்ன வார்த்தையை மாறாதவர். அவர் ஆபிரகாமிடத்தில் சொன்னார், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்படின்னா உன் கூட இருக்கிற நான் பூமியில் உள்ள அத்தனை பேர் கூட இருப்பேன்.
எல்லா மனிதனையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இப்போது இருக்கிற சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க. இப்போது இருக்கிற பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் விதமாக ஏற்படுத்தப்பட்டது என்பதை அப்படி நினைத்து கொள்ளுங்க. ஆமா, இந்த பிரச்சனை வந்தது நல்லது, இதிலே கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்று நானும் அறிந்து கொள்ளுவேன், என்னை சுற்றிலும் இருக்கிறோம் அறிந்து கொள்வார்கள் என்று விசுவாசிங்க. அப்படிதான் நடந்து ஈசாக்கு வாழ்க்கையில. ஈசாக்கு தேவன் கூட இருந்ததை அறிந்து கொண்டான். அது மட்டும் இல்லை, ஈசாக்கோடு கூட இருந்த வேலைக்காரர்கள், ஈசாக்கோடு கூட இருந்த அத்தனை பேரும் ஈசாக்கோடு கூட இருந்த கர்த்தரை அறிந்து கொண்டார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிறார் என்பதை நீங்களும் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது நீங்களும் அறிந்து கொள்வீர்கள். உங்களை சுற்றிலும் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களும் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறதை அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று நிச்சயமாய் கண்டோம் என்று சொல்லுவார்கள். எனவே இப்பொழுது இருக்கிற கஷ்டங்களை, கவலைகளை பார்த்து, போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. நீங்கள் விசுவாசித்தால் உலகத்தையே ஜெயிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ விசுவாசிக்கிறவன் உலகத்தை ஜெயிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வாழ்க்கையில் ஆண்டவர் கூட இருப்பதை நீங்கள் நம்புங்கள், விசுவாசுங்கள். உங்க வாழ்க்கை பயணத்தில் இயேசுவுக்கு இடம் கொடுங்கள். அவர் உங்களை ஆளுகை செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களை ஆசீர்வதிப்பதற்கு உங்களுக்கு இடம் கொடுங்க. கீழ்ப்படியுங்க. பஞ்சம் வந்து விட்டது என்று சொல்லி எகிப்துக்கு போலாம் என்று ஈசாக்கு நினைத்த போது அன்று ராத்திரியிலே ஆண்டவர் தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் கேராரில் குடியிரு என்று சொன்னாரே, இந்த தேசத்திலே வாசம் பண்ணுன்னு சொன்னாரே, உடனே கீழ்ப்படிந்தானல்ல. ஆண்டவருடைய ஆளுகைக்கு தன்னை விட்டு கொடுத்தான்ல ஈசாக்கு. ஆண்டவருக்கு தன்னை விட்டு கொடுங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னை கீழ்ப்படுத்துங்க, அப்பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இன்றைக்கு கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிக்கலன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, ஆண்டவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுப்பதில்லை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கு அவருடைய ஆளுகைக்கும் இடம் கொடுப்பதே இல்லை. எல்லாம் தெரிந்தது போல மனிதர்கள் தானே ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு எல்லாமே மனுஷனுடைய வாழ்க்கையில டிசைட் பண்ணிக்கிறாங்க, இதுதான் இப்படிதான் அப்படின்னு.
உங்க வாழ்க்கையை ஆண்டவர் தான் டிசைட் பண்ணணும். அவர் சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவாரானால், அவர் உங்களோடு கூட இருப்பாரானால், உங்களுக்காக அவர் ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் பெரியது என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய விருப்பத்திற்கு உங்களை கொடுக்க வேண்டும். உங்க குடும்பம், இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாருங்க, ஆண்டவருடைய ஆளுகைக்கு விட்டு கொடுப்பதில்லை. ஆண்டவருடைய சித்தம் எங்க குடும்பத்துல நடக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. அவங்களை தன்னை தற்காத்துக் கொள்வதற்கும் தன்னை சூழ்நிலைக்கு ஏற்றது போல அமைத்துக் கொள்வதற்கும் தன்னை மாற்றிக் கொள்ளுகிறார்களே தவிர ஆண்டவருக்கு முழுமை இடம் கொடுப்பதில்லை. பிரியமானவர்களே, இந்த ஈசாக்கு சூழ்நிலைக்கு ஏற்றது போல தன்னை மாற்றிக்கொள்ள நினைத்தான் தான். ஐயோ, இந்த தேசத்துல பஞ்சம், அங்க போய்விடலான்னு தான் நினைச்சான். ஆனா கர்த்தர் சொன்ன போது கர்த்தருடைய ஆளுகைக்கு தன்னை விட்டு கொடுத்தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னை கீழ்ப்படுத்தினான். ஆண்டவர் வச்சிருக்கிற ஆசீர்வாதம் பெருசு என்று நினைத்தான். அவர் சொன்னால் நிச்சயமாய் மறைவாய் கர்த்தர் எனக்கு நிறைய ஆசீர்வாதங்களை வைத்திருப்பார் என்று நம்பினான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைங்க, நீங்க ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை விசுவாசித்து அவருடைய ஆளுகைக்கு உங்களை விட்டு கொடுங்க. அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிங்க. ஆண்டவரே, நீர் என்னை ஆளுகை செய்யும், என் பிள்ளைகளை ஆளுகை செய்யும், என் வீட்டை ஆளுகை செய்யும், என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், கீழ்ப்படுத்துறேன்னு சொல்லி நீங்க கீழ்ப்படியே பண்ணுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆளுகை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல் வந்து உங்களுக்கு பலிக்கும். இந்த ஈசாக்குக்கு ஆசீர்வாதம் எப்படி வந்தது என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தைக்கு தன்னை கீழ்ப்படுத்தினான். அவர் தன் வாழ்க்கையில் ஆளுகை செய்ய வேண்டும் என்று விட்டு கொடுத்தான். அவருடைய விருப்பங்கள் என் வாழ்க்கையில நிறைவேண்டும் என்று தன் வாழ்க்கையில கொடுத்தான். உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவருக்கு இடம் கொடுக்கும் போதுதான், உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய ஆளுகைக்கு நீங்கள் விட்டு கொடுக்கும் போதுதான், உங்கள் இருதயத்தை, உங்கள் மனதையும் உங்கள் எண்ணங்களையும் ஆண்டவருடைய கரத்துல கொடுத்து அவர் ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லும் பொழுதுதான் அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து இறங்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டாகும். ஈசாக்கினுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் பிரச்சனையா இருந்தாங்களோ, யாரெல்லாம் எதிர்ப்பா இருந்தாங்களோ, அவர்களே வந்து சொல்லுகிறார்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம், தீர்மானம் பண்ணினோம். கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, நீ கடவுளுடைய பிள்ளை, கடவுளுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற மனுஷன், உன் சந்ததியே கடவுளோடு கூட தான் இருக்குதுன்றதை நாங்கள் அறிந்து கொண்டோம்னு சொல்லி வந்து தன் வாழ்க்கையை கொடுத்தாங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள் உங்க பட்சத்துல வரணும் அப்படின்னா நீங்க கர்த்தருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுங்க. எதையும் நீங்க தீர்மானம் பண்ணிக்கொள்ளாதீங்க. தேவன் உங்களுக்கு தீர்மானம் வைத்திருக்கிறதற்கு இடம் கொடுங்கள். தேவன் உங்களுக்கு தீர்மானித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு இடம் கொடுங்கள். தேவன் உங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு இடம் கொடுங்கள். தேவன் உங்களுக்கு மறைவாய் வைத்திருக்கிற நன்மைகளுக்கு நீங்கள் இடம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய சித்தம் என்னவோ என் வாழ்க்கையில நடக்கட்டும் என்று சொல்லுங்கள். எல்லாருடைய வாழ்க்கை பயணத்தில் இயேசு கூட இருக்கிறார்.
எல்லா மனிதனுடைய வாழ்க்கை பயணத்தில் இயேசு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? சதா காலமும் கர்த்தர் உங்களோடு கூட தான் இருப்பார். நீங்கள் எப்பொழுது அவருடைய ஆளுகைக்கு உங்களை கொடுக்கிறீங்களோ, உங்க மனம் அவர் ஆளுகை செய்ய உங்க மனதை கொடுக்குறீங்களோ, உங்க எண்ணங்களை அவர் கையில கொடுத்து நீங்க ஆளுகை செய்யுங்கன்னு சொல்றீங்களோ, அப்பொழுது ஆண்டவருடைய ஆளுகை உங்களுக்குள்ளே கடந்து வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் பாதை உங்களுக்கு காண்பிக்கப்படும். ஆமென். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீ என்னிடத்தில் உன் வாழ்க்கையை கொடு, நான் உனக்கு போதிப்பேன். என்ன பண்ணணும்னு நான் உனக்கு போதிப்பேன். சில நேரம் நீங்க சொல்லுவீங்க, ஒண்ணுமே பண்றது தெரியல, என்ன பண்ணணுன்னே தெரியல எனக்கு. நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன், என்ன பண்றதுன்னே தெரியல பிரதர், என்ன பண்றதுன்னே தெரியல சிஸ்டர், என்ன பண்றதுன்னே புரியல பிரதர். நான் சொல்றேன், என்ன பண்றதுன்னே சிஸ்டர், என்ன பண்றதுன்னே தெரியல பிரதர் அப்படின்னு சொல்றதை விட, ஆண்டவரே நான் என்ன பண்ண வேண்டும், என் வாழ்க்கையில நீர் என்ன பண்ண விரும்புகிறீர், என் கூட இருக்கிறீர், நீர் என் கூட இருக்கிற உங்ககிட்ட சொல்றதை விட்டுட்டு மற்ற மனிதர்களிடத்துல நான் சொல்லி புலம்பு கொண்டு இருக்கிறேன். எனக்கு அப்படிதான் நிறைய பேரு கூட இருக்கிற கர்த்தரிடத்துல சொல்லுவதை விட்டு விட்டு ஒன்றுமே செய்ய முடியாத மனிதர்களிடத்துல புலம்புகிற ஜனங்களை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நீங்கள் அப்படிப்பட்டவர்களா இருக்கக்கூடாது. விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் தேவனிடத்துல சொல்லுவார்கள், தேவனிடத்துல கூறுவார்கள். ஒரு காரியத்தை நல்லா கண்டு கொள்ளுங்கள். ஆண்டவர் தான் எனக்கு கர்ப்பத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லி அன்னாள் அறிந்திருந்தபடியால் தேவாலயத்தில் போய் தன் இருதயத்தை ஊற்றி தன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு கொடுத்து, ஆண்டவரே உம்முடைய கிருபை இரக்கம் எனக்கு கிடைக்கட்டும், என் வாழ்க்கையில ஒரு ஆண் பிள்ளை கொடுத்து அதை உனக்கு தருவேன் என்று சொன்னார். ஆனால் அதே பிள்ளை இல்லாத ராகேலை பார்க்கிற போது யாக்கோபினிடத்துல தன் கணவனிடத்துல போய் சொல்லி, எனக்கு பிள்ளை கொடுத்தால் கூடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொன்னார். யாக்கோபு அவள் மேல் கோபப்பட்டு சொன்னான், கர்த்தர் அல்லவா உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் என்ன தேவனா என்று சொன்னான். பிரியமானவர்களை, தேவனிடத்தில் சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். மனுஷனிடத்தில் சில காரியங்களை நீங்கள் 1000 முறை சொன்னாலும் அது நடக்க போவதில்லை. கர்த்தரிடத்தில் சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பிரியமாய் தன் வாழ்க்கையை கொடுங்கள். அன்னாள் அறிந்திருந்தால் தேவாலயத்தில் போய் தன் இருதயத்தை ஊற்றி தேவனிடத்தில் ஜெபித்தாள். தேவன் அவளுக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்தாள். ஆனா ராகேலோ போய் யாக்கோபினிடத்துல சண்டை போடுறா. எனக்கு மனுஷரிடத்துல சண்டை போடுவதை நிறுத்துங்கள். தேவன் அல்லவா உங்களோடு கூட சதா காலம் இருக்கிறார்.
மனிதர்கள் உங்களோடு கூட இல்லை சதா காலமும். நேற்று இருந்தவர்கள் இன்றைக்கு உங்களோட கூட இல்லை. இன்றைக்கு உங்களோடு இருக்கிறவர்கள் நாளைக்கு இருக்க மாட்டார்கள். சதா காலமும் தேவன் உங்களோடு கூட இருப்பார். அவரிடத்தில் நீங்கள் சொல்லுங்க, அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் உங்களுக்கு செய்வார். உங்க வாழ்க்கை பயணத்தில் இயேசு கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கை பயணத்தில் இயேசு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால நான் ஜெபிக்கிறேன். நீர் ஒவ்வொரு மனிதனோடு கூட இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு விசுவாச கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. விசுவாசத்தை அவர்களுக்கு கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால நான் ஜெபிக்கிறேன். இப்போது இருக்கிற பாடு போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகாமல் பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் கூட இருந்து அவர்களை நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிறதற்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.